அரசு மருத்துவமனைகளில் 42 மருத்துவ கள உதவியாளர்கள் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அரசு மருத்துவமனையில் 42 மருத்துவ உதவியாளர்களை நேரடி நியமன முறையில் நியமிக்க போகிறதாகவும் அதுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசோட பொது சுகாதார சார்நிலை பணியில் கள உதவியாளர் பதவியில் 42 காலியிடம் நேரடி நியமன முறையில் நிரப்ப போகிறாங்க. இந்த பதவிக்கு +2 முடிச்சிருக்கணும். மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப பாடத்தில் ஓராண்டு காலம் சான்றிதழ் படிப்பு படிச்சிருக்கணும். இந்த படிப்புக்கு தமிழ்நாடு மருத்துவக் கல்வி இயக்ககத்தோட அங்கீகாரமும் அவசியமாக இருக்கணும். விண்ணப்பதாரர்கள் நல்ல உடல்நலம், நல்ல கண் பார்வை இருக்கணும். களப்பணி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கணும். வயது வரம்பு பொது பிரிவினருக்கு 32, இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கும் பொது பிரிவில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற விதவைகளுக்கும் வயது வரம்பு கிடையாது. தகுதியான நபர்கள் வெயிட்டேஜ் முறையில் தேர்வு செய்யப்படுவாங்க. அதாவது மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப சான்றிதழ் தேர்வுக்கு 50%, +2 தேர்வுக்கு 30%, SSLC தேர்வுக்கு 20% என மொத்தம் 100% வெயிட்டேஜ் அளிக்கப்படும். மொத்த காலி இடங்களில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு மட்டும் 20% ஒதுக்கப்படும். உரிய கல்வி தகுதியும் வயது வரம்பும் இருக்கிறவங்க இந்த mrb.tn.government.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வர்ற 29ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கணும்.